ORS தான் இங்கே லிட்டராக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆன்டிபயோட்டிக்ஸ்க்கு முன்னாடியே வந்து காலரா மாதிரியான நோயிலிருந்து மக்களை காப்பாற்றுறதுக்கான ஒரு மருந்தாக இருந்திருக்குங்கிறது நம்ம வரலாறு காலத்துல இருந்தே பார்க்கலாம். இப்போ இந்த ORSல என்ன பிரச்சனை வந்தது ஆக்சுவலாக?
ஓகே. ஏற்கனவே உங்க உடம்புல தண்ணி கம்மியா இருக்கு. அப்ப நீங்க அந்த சோடியம் கம்மியா எடுக்கிறீங்க, இன்னும் தண்ணி வெளில போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது கூடுதல் பிரச்சனைகள கொண்டு வந்து விடும்.
உண்டு பண்ணும். வணக்கம். சமீபமாக ரொம்ப சர்ச்சையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் ORS கரைசல். சாதாரணமாக நமக்கு ஒரு டயரியா ஆனாலோ இல்லை ஒரு வாமிட் இருக்குது, உடம்புல நீரிழப்பு ஏற்பட்ட உடனே நமக்கு சஜஸ்ட் பண்ணுற மருந்து வந்து ORS. ரொம்ப காமனாக வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு எளிய வழிமுறையுடைய ஒரு ஃபஸ்ட் எய்டுக்கான ஒரு மெத்தட். பட் அதில் வந்து குளிர்பானங்கள் வடிவில் வந்துருச்சுன்னு சொல்லி ஒரு சர்ச்சை வந்து கிளம்புச்சு. அதை பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சிவா.
வணக்கம் சோபனா.
நீங்கள் விஷயம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ORS கரைசலில் வந்து சமீபத்தில் வந்து ஒரு குழப்பகரமான சூழல் வந்திருக்கு. அது சம்மந்தமாக ஒரு விழிப்புணர்வை நம்ம கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஸோ நீங்கள் சொல்லுங்கள், ORS first நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம்?
<clears throat> ரொம்ப ஒரு எளிய மக்களை வந்து பாதிக்கக்கூடிய, கிட்டத்தட்ட உயிருக்கு ஆபத்தான நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சிச்சுவேஷன் வந்து நீரிழப்பு. ஒண்ணு அது வயிற்றுப்போக்குனால வரலாம், இல்ல தீவிர வாந்தியினால வரலாம். சில சமயம் இது ஒரு ஒரு தொற்று நோயினுடைய உடனடி வெளிப்பாடு ஒண்ணு வயிற்றுப்போக்கா இருக்கும், இல்ல வாந்தியா இருக்கும்.
வாமிட்டாக இருக்கும்.
ஒரு ஒரு அரை நாள் வந்து தொடர்ச்சியா இது நடக்குது அப்படின்னா, உடம்புக்கு தேவையான கிட்டத்தட்ட அத்தனை தசைகளுடைய செயல்பாடை கட்டுப்படுத்தக்கூடிய, இதயத்தினுடைய செயல்பாட்டை கட்டுப்படுத்தக்கூடிய, ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த இது எல்லாமே வெளியில போயிடும். மின்பகுதிகள், எலக்ட்ரோலைட்ஸ் எல்லாமே வெளில போயிடும். அப்போ இத வந்து சரியான அளவுல, உடம்புக்கு தேவையான அளவுல அத வந்து திரும்ப உடம்புக்குள்ள கொண்டு போணும்.
ம்.
நீங்க சும்மா வந்து இது நடக்குதுன்னா வீட்டுக்குள்ள ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஸ்பூன் உப்பு கலந்து குடிச்சாலாம் சரியா வராது. ஸோ அப்போ உலக அந்த சுகாதார மையம், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து ஒரு ஒரு ரீசர்ச்சுக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட அளவிலான ஒரு இதை கொடுக்காங்க.
ம்.
oral rehydration solution, அதுதான் வந்து ORS.
ம். ம்.
அப்போ அதில் ஒரு லிட்டருக்கு சோடியம் இவ்வளோ இருக்கணும், குளுக்கோஸ் இவ்வளோ இருக்கணும், இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்குது.
சரி.
அவர்கள் பரிந்துரைப்பது என்ன அப்படின்னா, ஒரு லிட்டரில் சோடியம் அப்படிங்கிறது வந்து 75 மில்லி ஈக்குவலன்ஸ் பெர் லிட்டர். இந்த மில்லி ஈக்குவலன்ஸ் பெர் லிட்டர் வந்து ரொம்ப அந்த அறிவியல் பூர்வமான ஒரு அளவீடு.
ம். ம். அளவீடு.
அது வந்து அந்த அயனி ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக போகும்.
ம்.
நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய 75 மில்லி ஈக்குவலண்ட் ஒரு லிட்டருக்கு.
ம்.
குளுக்கோஸ் வந்து 250 மில்லி ஈக்குவலண்ட் ஒரு லிட்டருக்கு.
சரி. ம்.
இதை தவிர பொட்டாசியம் ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கணும். ஆனால் முக்கியமாக வந்து சோடியமும் குளுக்கோஸும் தான்.
இருக்கும்.
குளுக்கோஸ் வந்து அந்த சத்து தெம்பை வந்து எல்லா செல்களுக்கும் கொடுக்கறதுக்கும், சோடியம் வந்து நீரை உடலில் நிறுத்தி வைக்கிறதுக்கும் தேவை.
ம்.
சோடியம் வந்து இழக்க இழக்க உடம்பால் வந்து நீரை வந்து உடம்புல நிறுத்த முடியாது.
அந்த ஆஸ்மாட்டிக் பேலன்ஸ்ல உடம்பு விட்டு நீர் இன்னும் வெளில போயிட்டே இருக்கும். ஏற்கனவே நீர் வெளில போய்கிட்டு இருக்கு. அப்ப அதை நிறுத்துறதுக்கு உடம்புக்கு வந்து சோடியம் தேவை. பெரும்பாலும் அது சோடியம் குளோரைடா இருக்கு. ஆனா அவர்களுடைய கணக்குப்படி அது சோடியம் பைகார்பனேட், இது மாதிரி சிட்ரேட் எதுவாக வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு சோடியம் 75, குளுக்கோஸ் 250. இதுதான் அந்த உலக சுகாதார நிறுவனம் அங்கீகரிக்கப்பட்ட அளவு.
காம்போசிஷன்.
நம்ம எனக்கு தெரிஞ்சு நான்லாம் வந்து அந்த இதை வாங்கியிருக்கேன். ஒரு வெள்ளை கலர் பாக்கெட்டு, சைடில் பச்சை கலரில் ஒரு சின்ன பட்டை இருக்கும்.
ஒரு அலுமினியம் ஃபாயில் மாதிரி
WHO ஒரு அலுமினியம் ஃபாயில் மாதிரி தான் இருக்கும். அது பிரித்து வச்சிங்கன்னா கட்டி தட்டிடும்.
கட்டி தண்டு.
அதை நீங்கள் ஒரு தண்ணியில் கரைச்சி ஒரு 2 லிட்டர் பெரிய பாட்டிலில் வச்சுக்கலாம். இல்லை பாதி எடுத்து அது அவங்க அந்த அளவீடுகள்லாம் அதில் தெளிவாக போட்டிருப்பாங்க. ரொம்ப எளிய மனிதர்கள் ஒரு 10 ரூபா 15 ரூபாய்க்கு அதை வாங்கி நீங்கள் கரைச்சி வச்சுட்டு அதை இது பண்ணலாம். இது நம்மளுக்கெல்லாம் வந்து பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஒரு ஒரு பெரிய மருத்துவ வசதி இல்லாத, இல்லை ஒரு மருத்துவமனைக்காக ஒரு 10 கிலோமீட்டர் 12 கிலோமீட்டர் போகணுங்கிற நிலைமையில இருக்கிற மக்களுக்கு இது ஒரு உயிர்காக்கும் மருந்து.
ஆமா. ORSனுடைய வரலாறே என்ன அப்படின்னு சொன்னா, காலரால நெறைய உயிரிழப்பு இறந்தப்போ இந்த காம்பினேஷன் வந்து அவங்களுக்கு தள்ளி போட்டிருக்கு.
ம்.
அந்த நீரிழப்பு கட்டுப்பட்டு ஆனாலே அவங்களுக்கு நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸ் குடுத்து அவங்கள மீட்ற முடியும். பட் அதுக்கான கால அவகாசத்த அந்த நீரிழப்பு தராது. உயிர் போயிடும் காலரால.
ஆமாம்.
ஸோ அப்ப ORS தான் இங்க லிட்டரா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஆன்டிபயோட்டிக்ஸ்க்கு முன்னாடியே வந்து காலரா மாதிரியான நோயிலிருந்து மக்களை காப்பாத்துறதுக்கான ஒரு மருந்தா இருந்திருக்குங்கிறது நம்ம வரலாறு காலத்துல இருந்தே பார்க்கலாம். இப்போ இந்த ORSல என்ன பிரச்சனை வந்தது ஆக்சுவலா?
ஓகே. இது வழக்கம் போல் இந்த மருந்து தயாரிக்கிற நிறுவனங்கள் வந்து இதை ஒரு கரைசலாக ஒரு டெட்ரா பேக்கில் வந்து இதை இது பண்ணி விற்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
ஒரு 8 வருஷமாக ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு குழந்தை நல மருத்துவர் சிவரஞ்சனி சந்தோஷ் அப்படிங்கிறவங்க இதற்கு எதிராக பொதுவெளியிலையும் போராடிட்டு இருக்காங்க. இதை பற்றி தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்காங்க. நீதிமன்றங்களில் வழக்கும் தொடுத்துருக்காங்க.
போட்டிருக்காங்க.
இது வந்து ஒரு ஒரு பொதுநல வழக்கு. ஏன்னா இவங்க இந்த ORS அதில் வந்து அவங்க தெளிவாக ORSL அப்படின்னு போட்டிருப்பாங்க.
ஆ.
இது தவிர இன்னொரு ஒரு 2-3 பிராண்டுகளையும் அவங்க சொல்கிறாங்க. இது உலக சுகாதார நிறுவனம் அங்கீகரித்த அந்த காம்போசிஷனில் இல்லை. என்னங்க கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் என்ன பிரச்சனைனா, அதில் சர்க்கரை அளவு ஜாஸ்தியானாலும் பிரச்சனை, சோடியத்தின் அளவு குறைஞ்சாலும் பிரச்சனை, உடம்புலேருந்து இன்னும் தண்ணி அதிகமாக வெளில போகும். இப்போ நம்ம போய் கடையில் வந்து நம்மளுக்கு கரைச்சி வாங்கி அதை தண்ணியில் கரைச்சி குடிக்கிறத விட இது ஒன்றே குடிக்கலாம் போல் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கி அதை பயன்படுத்துகிறோம்.
இல்ல, அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம சொல்லணும். அது வந்து மார்க்கெட்ல இருக்கிற பழச்சாறுகள மிமிக் பண்ணுது. அப்ப நீங்க குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியா வந்து இத நீங்க வாங்கி குடுத்தா அவங்க குடிச்சுருவாங்க, ஃப்ரிட்ஜ்ல வச்சு.
ஃப்ளேவர் இருக்குது அதில். ம்.
அதோட பேக்கிங்கே வந்து it's mimicking the fruit juices தான்.
ஆமாம்
அப்போ மருந்து அப்படிங்கிறத தாண்டி இத ஜூஸாவும் நம்ம மிஸ்இன்டர்பிரேட் பண்ணி, அப்படி நம்ம தேவைக்கு அதிகமா ஒண்ணுமே இல்ல எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு அப்படின்னா, உடனே அத வாங்கி குடிக்கிற ஆட்களும் அதிகரிச்சுட்டு வந்தாங்க ஒரு பக்கம்.
ஆமாம்
இப்போ உங்களுக்கு உடம்புல ஒண்ணுமே இல்லாதப்ப நீங்க சோடியத்த எடுத்துக்கிறது என்ன ஆகும்? அதுவும் திருப்பி
ஆமாம். ஆக்சுவலாக உங்களுக்கு ஏற்கனவே தண்ணி வெளில போயிட்டுருக்கு.
இந்த சோடியம் அளவு, பொட்டாசியம் அளவு எல்லாமே எப்படின்னா, உங்க உடம்புல இருக்கிற தண்ணிக்கு அந்த விகிதத்தில எவ்வளவு சோடியம் இருக்குங்கிறது. ஏற்கனவே உங்க உடம்புல தண்ணி கம்மியா இருக்கு.
ம்.
அப்ப நீங்க அந்த சோடியம் கம்மியா எடுக்கிறீங்க, இன்னும் தண்ணி வெளில போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது கூடுதல் பிரச்சனைகள கொண்டு வந்து விடும்.
உண்டு பண்ணும்.
அப்ப இது இப்ப அந்த அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில வந்தப்போ, FSSAI ஒரு தரப்பா இருந்திருக்கு. அந்த இதுல பேக்கிங்ல பார்த்தீங்கன்னா, அதுல வந்து ஒரு FSSAI number இருக்கும்.
ம்.
நம்ம தெளிவுபடுத்த வேண்டியது என்னன்னா, அது வந்து மருந்தா, அது WHO சொன்ன அந்த விகிதத்தில இருக்காங்கிறத பார்க்கிறது FSSAIயோட வேலை கிடையாது. அது அருந்தத்தக்கதா?
உணவு பாதுகாப்பானதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபுட் சேஃப்டி கண்ட்ரோல் தான் FSSAI.
அவ்வளதான். ஆ. அதுல வந்து இப்போ ஒரு ஒரு ஸ்வீட் கடையில அவங்க FSSAI certificate வச்சிருப்பாங்க.
chit குடுப்பாங்க.
நீங்க 1 கிலோ வாங்கி சாப்பிட்டீங்கன்னா, உங்களுக்கு சுகர் வருதா இல்லையாங்கிறத தடுக்கிறது வந்து எப்படி FSSAIயோட வேலை இல்லையோ, அதே தான் இங்கேயும்.
வேல கிடையாது.
இத பார்க்க வேண்டியது வேற ஒரு நிறுவனம்.
ம்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, FSSAI எங்கள அங்கீகரிச்சிருக்கே. FSSAI உங்கள அங்கீகரிச்சது இத வாங்கி மக்கள் குடிக்கலாமாங்கிறதுக்காக மட்டும் தான். இத வந்து இது மருந்தா ஒரு WHO சொன்னதுபடி இத செஞ்சிருக்காங்களாங்கிறத பார்க்கிறது வந்து FSSAIயோட வேலை கிடையாது.
இல்ல, நீங்க FSSAI கிளைமே இத மருந்துங்கிறபடி குடுத்திருந்தா அவங்க ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. இத நீங்க வந்து குளிர்பானம்ங்கிற மாதிரி தான் அவங்க அப்ரூவலே வாங்கியிருப்பாங்க.
ஆமா.
நீங்க பார்த்தீங்கன்னா அது தெரியும்.
ஆமா.
நீங்க FSSAI வந்து ஒரு மருந்து வந்து அப்ரூவ் பண்ணவே மாட்டான். அவனுக்கு அந்த அதிகாரமே கிடையாது. அவன் ஃபுட் சேஃப்டி, ட்ரக் கண்ட்ரோல்ங்கிறது வேற.
ம். ஆமா.
ஆனா நம்ம இப்போ ஒரு அப்பளமும் வந்து ட்ரக் கண்ட்ரோல் FSSAI approval வாங்கும். அப்ப வந்து அப்பளம் சாப்பிடுறதால வந்து நோய் குணமாகும்னு சொல்லி யாரும் கிளைம் பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் இது.
கிளைம் பண்ண முடியாது. நீங்க அத வந்து மருந்தா கிளைம் பண்றீங்கன்னா, அது வேற ஒரு அத்தாரிட்டி, வேற ஒரு மினிஸ்ட்ரி கிட்டக்க அது போகணும்.
போகணும் அப்ரூவலுக்கு.
<clears throat> அது நடுப்பற இப்போ திரும்ப வந்து அந்த கோர்ட் அந்த வழக்கு வந்து அந்த விசாரணைக்கு வந்தப்போ, எங்களுக்கு வந்து இவ்வளவு கோடி மார்க்கெட்ல சரக்கு இருக்கு. இது வந்து எங்கள கேட்காம FSSAI இந்த முடிவ எடுத்துட்டாங்க. FSSAIக்கு வேற இடங்கள்லேருந்து அந்த பரிந்துரை வந்திருக்கு. இவங்க வந்து அந்த ஃபார்முலா குடுக்கல. நீங்க இவங்களோடத வந்து தடை பண்ணுங்க அப்படின்னு. அப்ப அவங்க தடை பண்றதுக்கு அந்த முயற்சி எடுக்கும்போது தான் இந்த நிறுவனம் கோர்ட்டுக்கு போகுது. அப்ப கோர்ட் என்ன சொல்லுது? அவங்க தரப்பு வாதத்தையும் கேளுங்க. இது வந்து முழுக்க முழுக்க சட்ட நுணுக்கம் தான். இதுல வந்து நியாயம் அதெல்லாம் வந்து வேற. அவங்கள பொறுத்தவரைக்கும் இந்த நெகட்டிவ் ஆக்ஷன் எடுக்கணும்னாலும் எதிர் தரப்பையும் வந்து நீங்க கேட்கணும்.
கேட்கணும்.
2 வாரம் உங்களுக்கு டைம். நீங்க கவுண்டர் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. FSSAIயும் ஒரு ஒரு விளக்கம் குடுத்திருக்காங்க Twitterல.
ரெடி பண்ணுவாங்க.
நாங்க வந்து அத வித்துக்கலாம் அப்படின்லாம் நாங்க எதுவுமே சொல்லல.
ம்.
நீதிமன்ற உத்தரவ நாங்க இது பண்றோம். கோர்ட் என்ன சொல்லுதோ அத நாங்க பின்பற்றுவோம் அப்படின்னு FSSAI ஒரு இது குடுத்திருக்காங்க. ஆனா நம்ம கேட்க வேண்டியது இதுல நீ ஏன் FSSAI வந்து கொண்டு வர அப்படிங்கிறது தான். FSSAI இத குடிச்சா அவனுக்கு ஏதாவது ஆகுமா?
இல்ல, நம்ம அப்படி நெனச்சுக்கிறோம். இப்ப FSSAI இருக்கிறதுனால அது குடிக்கத்தக்கது அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் கரெக்ட்.
ம்.
அது மருந்தா பயன்படுத்தத்தக்கதான்னு வரும்பொழுது அந்த இடத்துல கேள்விக்குறியாயிரும்.
ம்.
நம்ம வந்து அத மருந்தா தான் பயன்படுத்துறோமாங்கிறதும் திருப்பி ஒரு கேள்வி. ஏன்னா இந்தியர்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான கெட்ட பழக்கங்கள்ல ஒண்ணு செல்ஃப் மெடிகேஷன்.
ஆமா. ஆ.
எனக்கு காலையில வந்து கொஞ்சம் கிராம்ப் இருக்குன்னு சொன்னா நானா போய் ORS வாங்கி குடிப்பேன்.
ம்.
அது டாக்டர் வந்து எனக்கு பரிந்துரைச்சிருக்க மாட்டார். இப்போ சிறுநீரக கோளாறு இருக்கிறவங்க, இல்லைன்னு சொன்னா சர்க்கரை நோயோடைய முற்றின நிலையில இருக்கிறவங்க போய் இத மருந்துன்னு நெனச்சு எடுத்து சாப்பிட ஆரம்பிப்பாங்க.
ஆமா.
அவங்களுக்கு ORSே பார்த்தீங்க அப்படி WHO பரிந்துரைத்த ORSஏ அவங்களுக்கு தடையாயிருக்கும்.
ஆமா. ஏன்னா அவங்களுக்கு வேற சிக்கல்கள் இருக்கு. இது வந்து ஆ.
பட் ஆனா இது தெரியாது அவங்களுக்கு. இது வந்து ஒரு சத்து பானம், ஒரு எனர்ஜி ட்ரிங்க்குங்கிற மாரி நெனச்சு குடிப்பாங்க.
ம்.
இந்த மாதிரியான சிக்கல்கள் வந்து FSSAI ஆகட்டும், WHO ஆகட்டும் 2மே வந்து பொறுப்பேத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த மருத்துவர்களோட பங்கு இந்த இடத்துல மிக முக்கியமானது.
ம்.
அவங்க பரிந்துரை செய்யும் பொழுதே வந்து என்ன மாதிரி வந்து அத நம்ம குடுக்குறோம் மக்களுக்குங்கிற தெளிவ வந்து குடுக்கறதுக்கான நேரமோ, சூழலோ இன்னைக்கு சரியா இருக்காங்கிறது நம்ம இந்திய சூழல்ல சிக்கலா தான் இருக்கு.
ஆமா, ஆமா.
ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் ஒரு தடவ அவங்க குடுக்கும் பொழுது, நம்ம அடுத்த தடவ, அதுக்கு அடுத்த தடவ அத யூஸ் பண்ற பழக்கமும் நெறைய பேர்கிட்ட இங்க இருக்கு.
அதையே திரும்ப குடுத்து, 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 குடுத்து அவன் 1 மாசம் சாப்பிட சொல்லுவான். 6 மாசம் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். ஆனா, அவர் 1 வாரத்துக்கு மருந்து எடுத்தோம்னா 2 நாளைக்கு வாங்கிட்டு வருவோம்.
ஆமா. அது அப்ப சைட் எஃபெக்ட் ஆயிரும்.
ஆ. <coughs> நம்மளுக்கு வேலை செய்யற மருந்தெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
இது அதுதான். இது இது மருந்தாவே மக்கள் கன்சிடர் பண்ணலைங்கிறது தான் நம்ம இந்த வீடியோல இருந்து சொல்ல வர விஷயம்.
ம். ஆமா. இப்ப ஒரு ஒரு விக்ஸோ, ஹால்ஸோ வாங்கி போடுறோம். அது வந்து வாய்க்கு நல்லா இருக்குன்னு வந்து சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க.
அது மாதிரி
அவன் வந்து சொல்றது இது தொண்டை கரகரப்புக்கு ஸ்ட்ரெப் த்ரோட்டுக்கு தான் வந்து மெடிசின்னு சொல்றான்.
ஆ.
ஸ்ட்ரெப்சில்ஸ்லேயே இன்னைக்கு ஃப்ளேவர் வந்துருச்சு. இந்த ஃப்ளேவர், அந்த ஃப்ளேவர்ன்னு. ஸோ அத வாங்கி அதில வந்து ஒரு 3, 4 கம்பெனி வருது. எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா FSSAI இருக்கும். FSSAI என்ன சொல்லும்னா, இத சாப்பிடலாமா?
ஃபுட் சேஃப்டி அவ்வளவுதான்.
சாப்பிடக்கூடாதாங்கிறத தான் சொல்லும்.
இப்போ நீங்க <clears throat> இந்த ORSL ORSSLங்கிற அந்த பானத்த நீங்க எப்படி எடுக்கிறீங்க அப்படிங்கிறது மட்டும் தான் மக்கள் இந்த இடத்துல விழிப்புணர்வு அடைய வேண்டிய விஷயம்.
ஆமா.
அத ஒரு கூல் ட்ரிங்க் மாதிரி நீங்க சாப்பிடுறீங்க அப்படின்னு சொன்னா, சந்தையில விக்கக்கூடிய பழரசங்களுக்கு ஈக்குவலா இத எடுக்கிறீங்கன்னு சொன்னா, அது யார் எடுக்க எலிஜிபிளோ அவங்க தான் இதையும் எடுக்க முடியும். இப்போ காலரால இருக்கிறவங்க, வயிற்றுப்போக்குல இருக்கிறவங்க, வாந்தியில இருக்கிறவங்க வந்து நம்ம ஒரு சந்தையில விக்கக்கூடிய கமர்ஷியலான பழ ஜூஸ குடிக்க மாட்டீங்களோ, அந்த மாரி இதையும் குடிக்கக்கூடாது.
ஆமா. எப்படி நீங்க கலர் கோடுக்கு வாங்கி குடுக்க மாட்டீங்களோ? ம்.
அந்த தெளிவு இல்லாததுனால தான் இது மருந்தா, இல்ல உணவா அப்படிங்கிற குழப்பம் இருந்ததுனால தான் இந்த கேஸே வந்திருக்கு.
ஆமா.
இது உணவில்ல, மருந்துங்கிறது தான் மருத்துவரினுடைய தொடர் போராட்டம்.
ம்.
அந்த விழிப்புணர்வு தான் மக்களுக்கு வேணும். இது நீங்க மருந்து அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அவங்க செல்ஃப் மெடிகேஷனுக்கு போக மாட்டாங்க. இது அவங்க ஜூஸ் மாரி வாங்கி குடிக்க மாட்டாங்க.
ம்.
இதுதான் நம்ம சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் இந்த வீடியோல.
ஆமா. இல்ல இது உண்மை என்னன்னா, இந்த இந்த வழக்குல வந்து அந்த நிறுவனங்கள் ஜெயிச்சுட்டாலும், இது மூலமா ஒரு தெளிவு கிடைச்சிருச்சுன்னா முடிஞ்சுச்சு. நம்ம பர்ப்பஸ் வந்து அந்த நிறுவனம் என்ன பண்ணுதா இல்ல. மக்களுக்கு தெளிவு கிடைக்கணும் எல்லா விஷயத்திலயும்.
அது வந்து குடிக்கிறதுக்கு பாதுகாப்பான ட்ரிங்க் ஆனா ஆமா.
அது மட்டும் தான். ம்.
ஆனா அது மருந்து இல்ல.
மருந்தா? ம்.
மருந்துங்கிறது வந்து உடல்நிலை மோசமா இருக்கிறப்போ மருத்துவர் பரிந்துரைக்கும் பொழுது நம்ம எடுத்துக்கிறது. இந்த வித்தியாசம் தெரிஞ்சதுன்னு சொன்னா இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வா இருக்கும்.
நிச்சயமா. ஸோ நம்ம தெளிவாவே இந்த இந்த வேறுபாட்டையும், ஏன் இதில FSSAI கொண்டு வந்து உள்ள இழுத்து விட்டுருக்காங்கங்கிறதையும் விளக்கியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நம்புறோம்.
டாக்டர் வந்து உங்கள இந்த ஓரல் ரீஹைட்ரேஷனுக்கு சொன்னாங்க அப்படின்னா, போய் தெளிவா எனக்கு WHO approve பண்ண இத குடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குங்க.
கொஞ்சம் வந்து உங்களுக்கு விவரம் தெரிஞ்சுச்சுன்னா நீங்கள் பின்னாடி அதில் எவ்வளோ என்ன இருக்குங்கிறத வச்சு இதை எளிதாகவே கண்டுபிடிச்சிட முடியும். அப்படின்னா நீங்களே முடிவு பண்ணிடலாம், ஏ இது WHO பரிந்துரைச்சது தான், பரிந்துரைச்சது இல்லைன்னு நீங்களே வந்து முடிவுக்கு வந்துட முடியும். எது எப்படியோ இந்த ஒரு 8 வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு வகையில் வெற்றி கிடைச்சிருக்கு. இது பரவலாக பேசப்படுறது வந்து நல்லதுன்னு தான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி சிவா.